Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று. தகப்பன் புத்தியை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். தாயின் போதகத்தை தள்ளாது அப்படியே கேட்டு கீழ்ப்படுகிற பிள்ளைகளை தேவன் உயர்த்துவார். ஏனென்றால் கிறிஸ்துவானவரும் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்தார். அப்படியே கர்த்தருக்கு சித்தத்தின்படி பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியது என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி பெற்றோர் பிள்ளைகளாகிய நீங்கள் உங்கள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடப்பீர்கள். ஆனால் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். அவர் சொல்லியபடியே செய்வார். அவர் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.